அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு மட்டும் இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் நிச்சயமா தீரும். அதே மாதிரி நல்ல ஒரு பணவரவும் உடனடியா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான முக்கியமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அதுலயும் இந்த செவ்வாய்க்கிழமைக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. இப்படி செவ்வாய்க்கிழமை நாள்ல வரக்கூடிய விசாக நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேதி பதினஞ்சு. இதோட கூட்டுத்தொகை ஆறு. ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல ஆறுங்கிற கூட்டுத்தொகை வர்ற தேதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாள்லையும் வரக்கூடிய அற்புதமான சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் ஒன்பது. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள, அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்துல ஆறு மிளக இப்படி நீங்க வச்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் நோயும் தீரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த மிளகு பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும் வறுமை நிலை மாறுறதுக்கும் செய்யலாம். பணவரவுல தடைகள் இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா இன்னைக்கு செய்யலாம். நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த துவரம்பருப்பு அங்காரகனுக்கு உகந்த தானியம். அந்த வகையில செவ்வாய்க்கிழமை நாள்ல துவரம்பருப்பை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். நீங்க கடைக்கு போய் புதுசா துவரம்பருப்பு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ உங்க வீட்டுல சமையலுக்கு நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய துவரம்பருப்புல இருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த துவரம்பருப்பை தாண்டி வேற எந்த ஒரு பொருளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை கிடையாது. இந்த கடன் பிரச்சனை இன்னைக்கு எல்லாரோட மன நிம்மதியையும் கெடுக்கக்கூடிய ஒரு தீராத பிரச்சனையா இருக்கு. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்னதான் வழிங்கிறது தான் நிறைய பேரோட மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வின்னே சொல்லலாம். உங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்கு, இதனால நீங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்கன்னா உங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பரை காலையில அஞ்சு நிமிஷம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் கை மேல பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரம் நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து நீங்க செய்யுங்க. இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி நாலு முப்பது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கு. இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அதே மாதிரி யமகண்டம் நமக்கு காலையிலேயே இந்த வீடியோவை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிருக்கும். அதனால அதை பத்தி நாம கவலைப்பட வேண்டாம். முக்கியமான விஷயம், இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன் உடனடியா கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் ஹோரை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. முடியாதவங்க மட்டும் நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ, அதாவது ராகு கால நேரம் இல்லாத டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை எடுத்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இப்படி மூடினதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய அஃபர்மேஷனை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். வேலும் மயிலும் துணை, என் வாழ்க்கையில் செல்வமும் வெற்றியும் மலரட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். வேலும் மயிலும் துணை, என் வாழ்க்கையில் செல்வமும் வெற்றியும் மலரட்டும். இந்த அஃபர்மேஷனை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். குறைஞ்சது பத்து நிமிஷத்துல இருந்து மேக்சிமம் எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க இந்த அஃபர்மேஷன் சொல்லலாம். துவரம்பருப்பை வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த துவரம்பருப்பை நீங்க சமைக்கக்கூடிய துவரம்பருப்பு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த டப்பாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த துவரம்பருப்பை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.